வீட்டில் இத்தனை விளக்குகள் தான் ஏற்ற வேண்டுமா? எவ்வளவு நேரத்திற்கு மேல் பூஜை அறையில் விளக்கு எரியக்கூடாது தெரியுமா? எல்லோருடைய வீட்டிலும் கட்டாயம் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடுகள் செய்வது என்பது தொடர்ந்து செய்யப்பட்டு வரும் ஒரு சாஸ்திரம் ஆகும். விளக்கு ஏற்றுவதில் நிறைய சாஸ்திர உண்மைகள் ஒளிந்து கொண்டுள்ளன. எரியும் தீப ஜோதியில் தான் இறைவன் காட்சி தருவதாக சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. எந்த ஒரு வீட்டில் தினமும் காலை மாலை என இருவேளையும் விளக்கு ஏற்றி வைக்கப்படுகிறதோ அந்த வீட்டில் ஒருபோதும் பிரச்சனைகளும் விளக்கு ஏற்றும் பொழுது ஒற்றையாக திரியை போடவே கூடாது. இரண்டு திரிகளை ஒன்றாக இணைத்து போட்டு திரித்து தீபம் ஏற்றுவது அதீத பலன்களை கொடுக்கும். அது எந்த விளக்காக இருந்தாலும் சரி, இரண்டு திரிகளை போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். முதலில் விளக்கில் எண்ணெய் ஊற்றி விட்டு தான் திரியை நீங்கள் போட வேண்டும். திரியை போட்டுவிட்டு அதன் பிறகு எண்ணெய் ஊற்றக்கூடாது. நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றினாலும் குத்து விளக்கு ஏற்றினாலும் கூடவே சேர்த்து ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைப்பது விசேஷமான பலன்களை கொடுக்கும். அகல் தீபத்திற்கு மனத்தெளிவை உண்டாக்கும் ஆற்றல்கள் உண்டு. மனதில் குழப்பங்கள் இருக்கும் பொழுது அகல் தீபத்தை ஏற்றி வைத்து அதன் ஜோதியை சிறிது நேரம் உற்று பார்த்தால் குழம்பிய மனது உடனே தெளிவடையும். வறுமை இல்லாத வாழ்வையும் செல்வ செழிப்பையும் பெற குத்து விளக்கு ஏற்றுவது முறையாகும். குத்து விளக்கு ஏற்றும் பொழுது ஒரு முகம், இரண்டு முகம் அல்லது ஐந்து முகங்களில் தீபம் ஏற்றலாம். காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது அடியில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்துவிட்டு அதனுடன் சிறிது பச்சரிசியை போட்டுக்கொள்ள வேண்டும். விளக்குகளில் எண்ணெய் ஊற்றிய பின் அதில் நாலைந்து கல்கண்டுகளை போட்டு தீபமேற்ற கடன் பிரச்சினைகள் தீரும் என்பது ஐதீகம். இதற்காகவே தனியாக கல்கண்டு பாக்கெட் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். காலபைரவரை வழிபாடு செய்வதற்குரிய திதியாக திகழ்வதுதான் அஷ்டமி திதி. அதுவும்